கேமரா ரெடியா அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே இன்னைக்கு நாங்க இந்த ஸ்ட்ரீட் மோஸ்கல் மீடியாவால இந்த ஸ்ட்ரீட் பக்கம் ஒரு வீடியோ ஷூட் காக வந்திருந்தோம் வந்த டைம் ஒரு வீட்டை பார்த்தோம் அந்த வீட்ல வந்து ஏதோ ஒரு மரம மீக்கறது மட்டும் விளங்குது எந்த கதைக்கிற சத்தம் பேசுற சத்தம் சிரிக்கிற சத்தம் எல்லாம் விளங்குது ஆனா என்னடா புரியல உங்களுக்கு டவுட் தான் எனக்கும் இருக்கு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் i

ஏதோ பேசாங்க அத கண்டதா மேன் அதை ஷூட் பண்ணுங்க எல்லா வேலையும் வாழ ஒட்டியா விட்டுட்டு பேசிட்டாரு வாழ வேண்டிய வயசுல சரி வெள்ள வெள்ளையா உட்கொண்டு செலவையும் நீக்கி அந்த கிளவிக்கு முன்னுக்கு இவரு பேசிட்டாரே அவ்ளாவே உங்களை கடைசி புள்ளையோண்டிருக்கே அது சரியான சரியானு சிவன் விட்டு முன்னுக்கு வச்சு பக்கத்தையும் சொத்தைகளே சொத்தை சிவன் மூட்டமான இன்னும் குடுத்து இல்ல முன்னுக்கு போய்க்கிட்டாரு அல்லாவே அங்க பாருங்க ரெண்டு பேரு ரெண்டு பேர் ஏதோ பேசிட்டு கொண்டிருக்காங்க என்னாண்டு கேட்போம்மாங்க ஆஹ் சாப்பாட்டு வெட்டம் வர இங்க ஒரு வெட்டம் வெட்டிட்டு போ

ஏரியா முழுக்க பலா இப்போ அந்த புள்ளைய தேதி அல்லோ எனக்கு உண்மையாவே தெரியவே உங்களுக்கு தெரியாட்டி பெரிய விஷயமே வெள்ளை விடிஞ்சா வழி வளடும் பிள்ளைன்னு போலவே சரி சரி அந்த கதையை விடேன் மயத்தை தூக்க போற பாக்க வேண்டிய அக்கறை எல்லாம் பார்த்துக்கோங்க மையத்தை எடுக்கிறாங்க போட்ட ஆ வைனி சொத்து பார்த்துக்கறதை பிரிக்க இல்லையா தூக்க தூக்கப் போறாவே சொத்தா சொன்னார் காலத்திலயே சொத்தி பாதி எனக்குத்தான் என்று எடுத்தா மீதிய நாங்க வச்சுட்டு என்ன செய்ய நாலு இருக்க உங்களை நீங்க செல்லக்கோ நல்லா இருக்கே நீ சும்மா இருங்க வந்து கல்யாணம் முடிச்சிட்டு போறவங்க உங்களுக்கு என்னது சொத்து பாக்க போனா தான் அரவாசி சொத்து முடிச்சா வரணும் கடைசிக்குள்ளையே நீசா மீரிய அவன் நான் பெத்தமாவன் அவன்ட சொத்து எனக்கு தான் வரும் உங்களுக்கா இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு வாப்பட சொத்து எல்லாம் வேணுமா சும்மா போவாங்க நீங்க எடுத்ததோட ஊட்ட விட்டு வெளியாக நீங்க பேசாம இதுவும் பேசுங்க இதுக்கு மேலே பேசுங்க என்ன மௌத்தா போயிட்டு வந்தானே இப்ப நான் அனாதையா தான் யாரும் பாக்குறதுக்கு இல்ல இப்ப பாருங்க இந்த மனுஷன் வாழ்ந்த கொஞ்சம் காலத்துக்கும் அவள சொத்து செல்வம் மீண்டும் ஒரு சதக்கா குடுத்தோ ஒரு ஜக்காத் குடுத்தோ இல்லையோட அனாத பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்யல இப்ப எல்லாம் கபருக்கு கெடுத்து கொண்டா போயிட்டேன் அது அவோ தெரிய அவோட மையத்திவள ஊசி பேத்திக்குற சோ இத்தான் என்ன செய்யணும் நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசுறாங்க நான் நினைக்கிறேன் மையத்தை பத்தி தான் பேசுறாங்க போலந்து நல்லா இருந்தா சரி அஸ்ஸலாமு அலைக்கும் நமஸ்கார் மீடியா වල வந்திருக்கோம் இங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் மாதிரி இருக்கோ போயிடுங்க அதானே பேசக்க போறன்னு கொண்டு வந்துக்கிட்டாங்க போல

ஆளுமே நாங்கள் வந்து மோஸ்கர் மீடியாவால வந்து நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கு ஷூட்டிங்கா இந்த ஸ்ட்ரீட்ல வந்துட்டேன் ஒரு இந்த ஊட்ட பார்த்தோம் இந்த ஊட்ட பாத்துட்டேன்னு தான் எங்களுக்கு தெரியும் என்ன உள்ளுக்கு வந்து பார்த்துட்டேன்னு தான் எங்களுக்கு தெரியும் இது ஒரு ஜனோசா வீடு அந்த நீங்க இந்த ஜனோசா வீட பத்தி என்ன நினைக்கிறீங்க இது வந்து இஸ்லாத்தின் வழிமுறையா அல்லது நவீன கால நடைமுறையா ஆஹ் நானும் நினைச்சு போகல சரி கவலைதான் அதாவது வந்து எங்கட இஸ்லாமிய ஒரு மயத்தோடுன்றது வந்து இந்த காலத்துல சரி மாற்றமா இருக்கு நான் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கத்தான் எழுமே தவிர வேற எதுவும் செய்யல அப்படித்தானே பாருங்க இந்திய விட்டு மையத்தோட்டு நாங்க நினைச்சு பார்த்தா அஹ் சுத்தி உட்கார்ந்து கொண்டு அழுவுறாங்க தலையில அடிச்சு கொள்றாங்க இதெல்லாம் வந்து எங்க ரசம் எங்களுக்கு சொல்லி தாழ்ந்த ஒரு விஷயம் இல்லை எங்களை பார்த்தா மையத்தை பத்தி புறம் கோல் இதெல்லாம் பேசுறாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா வேற வேற பெலாய்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க மையத்தூட்டுக்கு வந்தா ஒரு யாசினோதுவான் அப்படி ஒண்ணும் இல்ல இன்னொரு பக்கம் எங்கட குமர பார்த்தா இந்த காலத்துல பேஸ்புக் யூடியூப் இந்த சொல்லி போஸ்ட் போடுறாங்க இதெல்லாம் வந்து எங்கட ஒரு மையத்தூட்டுக்கு ஒரு அழகானது அல்ல எங்கட ஒரு உண்மையான ஒரு இஸ்லாமிய ஒரு மையத்தூட்டு இப்படி இல்ல ஆனா அந்த காலத்துல எங்கட இஸ்லாமிய மையத்தூட்டுகள் எப்படி இருந்தாண்டா ஆனா அன்றைய காலம் இன்றைய காலத்தில் மையத்தை சுற்றி இருந்து அவங்களோட உறவினர்கள் எல்லாரும் யாசி நோதினாங்க அவருக்காக துவா செஞ்சாங்க அன்றைக்கி மையத்தொட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே அந்த மையத்தை பற்றி நல்ல விஷயங்கள் தான் பேசினாங்க எங்களோட குமரி பெண்களாக இருக்கட்டும் அவங்களும் இவங்களோட சேர்ந்து யாசி திக்கிற இப்படியான நல்ல விஷயங்களில் ஈடுபட்டாங்க வீடு முழுக்க சாம்பார் அனுபவம் போடப்பட்டுச்சு சந்தன குச்சி ஏற்றி வைக்கப்பட்டுச்சு மையத்தை எடுத்துகிட்டு போன பிறகு வீடெல்லாம் கழுவப்பட்டுச்சு அழா பாய் அறிவிக்கப்பட்டு வட்டமாக உட்காந்து யாசின் ஓதி அந்த மையத்துக்காக துவா செஞ்சாங்க இப்படியான நல்ல விஷயங்கள் அன்றைய காலத்தில் நடைபெற்றுச்சு ஆனால் இன்றைய காலத்தை யோசித்த போக்கலை அதில் எதுவுமே நடைபெறாமல் இருக்குது உண்மைக்கும் மனதுக்கு சரியான ஒரு கவலையாக இருக்குது ஷேவ்லா அல்லா தான் இவங்களுக்கு நல்லறிவை கொடுத்து அன்றைய காலம் போல் இன்றைய காலத்தை அமைக்கணும் அல்லாஹ்